கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை வெளியே கொண்டு வரணும் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. அதுல பாஜக மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுமே நிதி வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா பாஜக மட்டும்தான் தொடர்ந்து ஒரு அச்ச நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வெளியே வந்தா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக பாஜக அதை தொடர்ந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த சமீப இந்த 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் இருந்த முழுக்க நடவடிக்கை பார்த்தீங்கன்னா, rich get rich, poor get poor என்ற அடிப்படையில் இவங்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் தான் லாபம் சம்பாதித்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக இந்திய நாட்டினுடைய அடிப்படையான சொத்துக்கள், ஒட்டுமொத்த சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 50க்கும் 56% சொத்து எண்ணி 10 பத்து நபர்கள்ட்ட இருக்கின்றது. அப்ப அந்த 10 பேர் என்ன பெரும் முதலாளி. அதுல மிக முக்கியமான 2 பேர் என்ன அதானி அம்பானி. அப்போ அதானி அம்பானி எனக்கூடிய 2 பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும் முதலாளிகள் லாபம் சம்பாதிப்பதற்காக ஒட்டுமொத்த அரசின் கொள்கைகளை வந்து பாஜக மாற்றிக்கொண்டே வருகிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டுல போயிட்டு அதானி சுரங்கம் வாங்கணும்னா கூட அவருக்காக வந்து எஸ்பிஐ வந்து கடன் கொடுக்க சொல்லி மிரட்டினதான் பிஜேபி பிரதமர் பண்ணான்னு சொல்லிட்டு ஏற்கனவே விவாதமாச்சு. அப்போ இந்த காலகட்டம் முழுக்க என்னன்னா அதானி அம்பானிக்காக பிஜேபி வேலை செஞ்சாங்க. ஏன் வேலை செய்யறாங்க? ஏன்னா அதானி அம்பானியும் தான் பணம் கொடுக்குறாங்க பிஜேபிக்கு. அந்த பணத்தை வாங்கி தான் பிஜேபி என்ன செய்யறாங்கன்னா, நாட்டுல என்னென்ன பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் மறைச்சி ஒரு மத ரீதியில மக்களை வந்து பிளவுபடுத்தி அரசியல் வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரின்னா நம்ம மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் யாருன்னா அதானி அம்பானி, அதானி அம்பானிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா. இப்படிதான் வந்து இந்தியா இறங்கிட்டு இருக்கு. இதை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பிரதான எதிர்கட்சிகள் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் சுட்டி காட்டணும். ஒண்ணுல நீங்க வந்து நாடாளுமன்றத்துல நீங்க வந்து மோடி கேள்விக்கு போது அதானி அதானி சொன்னாலும் அலறாங்களா அவங்க? அவங்க மோடி மோதின்னு பிஜேபி எம்பிஸ் குரல் கொடுக்கும் போது எங்களோட இடதுசாரி கட்சிகள் எம்பிகளும் மற்ற எதிர்கட்சிகளும் என்ன சொன்னா அதானி அதானி அம்பானின்னு சொன்னாலே பிஜேபி பத்திக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து டென்ஷன் ஆகுறாங்கன்னா இவங்க மூலியமா பயன்பட்டு இருக்காங்க. இப்ப அந்த பயன்பட்டிருக்கானுடைய ஆதாரம் எங்க மிக முக்கியமா வெளியே வரும்னா தேர்தல் பத்திரம் மூலியமா வரும். தேர்தல் பத்திரம் மூலியமாக அதிகமா பணம் பட்டிருக்க கட்சின்னு ஒண்ணு நம்ம சொல்றோம். ரெண்டாவது வந்து யார் கொடுத்திருக்கிறா, எந்த நபர்கள் இவருக்கு பணம் கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சதுன்னா இதுவரை எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையும் உண்மையாக மாறும். நாட்டு மக்கள் மத்தியில அப்பட்டமாக அம்பலப்பட்டு போய் நிற்பார்கள். அந்த அம்பலப்பட்டு போகுதுன்னா தேர்தல் நேரத்துல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். எனவேதான் அவங்க பதபதைக்கிறாங்க. அதெல்லாம் வந்தாலும் சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு மதத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ராமர் கோயில் கட்டினாங்க. ராமர் காப்பாத்துவார் நினைக்கிறேன். ராமர் கெட்டவரை காப்பாத்துவாரா? அடிப்படையா காப்பாற்ற மாட்டார். இப்ப ராமர் கோயில் கட்டினதால எனக்கு ஓட்டு கிடைக்குமா? பதப்பதைக்கிறாங்க, கிடைக்கல. உடனே என்ன பண்றாங்க, அடுத்த ஆயுதத்தை பயன்படுத்துறாங்க. அவசர அவசரமா குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்தணும்னு சொல்றாங்க. எப்படியாவது அந்த நாட்டு மக்களை மத ரீதியா பிளவுபடுத்தி நான் பெரும்பான்மை மதத்துக்கான ஆளுன்னு காமிக்குன்னு பாக்குறாங்க. ஆனால் அவங்க வெடிக்கக்கூடிய எல்லா பட்டாசும் நமுத்து போயிட்டே இருக்கு. நமுத்து போற பட்டாசும் மோதி கொளுத்திட்டே இருக்கார். இதுல இப்போ என்னன்னா தேர்தல் பத்திரம் வந்துன்னா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா பிஜேபி எக்ஸ்போஸ் ஆகும். அதனால தான் அவங்க பதப்பதைக்கிறாங்க.
எஸ்பிஐ வங்கி உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை தொடர்ந்து 3 மாதம் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்துடைய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க நேரிடும் என எச்சரித்த பிறகு ஒரே நாள் இரவுல எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆதிஷ் அகர்வால் அப்படிங்கிறவர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. குடியரசுத் தலைவர் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு விஷயமா கருத்து கேட்கணும், அது அவர் கருத்து கேட்கும் வரை இந்த தீர்ப்பு வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து சரியான முறையில் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய நடவடிக்கைகளை விமர்சித்திருக்கிறார்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து 2019 உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரம் சார்ந்த வழக்கு வரும்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எல்லா விவரங்களையும் ஆதாரப்பூர்வமாக வச்சிருக்குன்னு சொல்லிட்டு 2019 சொல்லிட்டாங்க. இப்போ அண்மையில் கொடுத்த தீர்ப்புல என்னன்னா வந்து அடிப்படையாக என்னன்னா அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீறக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதுதான் உச்சநீதிமன்றம் முக்கியமான வாதம். ஏன்னா வாக்களிக்கக்கூடிய நம்ம யாருக்கு வாக்களிக்கிறோமோ, நான் ஒருத்தருக்கு வாக்களிக்கிறேன்னா அந்த கட்சி வந்து யார் மூலியமா பணம் பெற்றிருக்க என்பது குறித்து மக்களுக்கு தெரியணும், வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு தெரியணும். இது வந்து தேர்தல் பத்திர முறை வந்து அது இல்லாமல் இருக்கிற என்பதனால தான் உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரமே வந்து சட்டவிரோதமாக அறிவிச்சாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உடனடியாக விவரங்களை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் அது வந்து மக்கள் மத்தியில் இணையம் மூலயமா வெளிப்படுத்தணும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதத்துக்கு கிட்டத்தட்ட காலத்தை கேட்டாங்க எஸ்பிஐ. அதை வந்து முடியாது, நீ உடனே எடுத்து வந்து கொடுக்கலன்னா அவ்வளோதான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட உடனே அலை அடிச்சுட்டு வந்து நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. சட்ட ரீதியாக செயல்படுவதற்கு எதிரானவர்கள் தான் பாஜக கட்சியினரும் பிரதமர் மோடியும் என்பதை நாம் இருந்து புரிஞ்சினோம். ஒண்ணு, தேர்தல் பத்திரம் முறை என்ன? சட்டவிரோதமான பணத்தை சட்ட ரீதியாக மாத்துது. அப்போ அங்கேயே இல்லீகல் ஆரம்பிச்சிட்டார் மோடி. அது உச்ச நீதிமன்றம் தப்புன்னு சொல்லுது, சட்டவிரோதம் சொல்லுது, விவரத்தை கொடுந்து கொடுக்கறது காலதாமதம் சொல்லி எஸ்பிஐ உடைய வங்கி தலைவர் மூலியமாக அபிடேவிட் ஃபைல் பண்றாங்க. அந்த அபிடேவிட்டுக்கு எதிராக விவாதம் பண்ணும்போது எஸ்பிஐயோட வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பதப்பதிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பேச வைக்கிறாங்க. அதுவும் முடியாது. தீர்ப்பே வந்த உடனே பார் அசோசியேஷன் தலைவர் வச்சு உச்ச நீதிமன்றத்தின தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்லி குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதி வைக்கிறாங்க. இது அத்தனை என்னன்னு சொன்னா சட்டவிரோதமான செயல்பாடுல கில்லாடி யாருன்னா பிஜேபி கட்சி என்பது இன்னைக்கு அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு இருக்கின்றது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பிஜேபி வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. முழுக்க வந்து ஒரு நேர்மையற்ற கட்சி, ஊழல் திளைக்கூடிய கட்சி என்பதை நாம் வந்து நாமும் பல்வேறு அரசியல் அமைப்பும் சொல்லி காட்டுறது என்னன்னா இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு என்பதுதான் அதுல பாக்குறேன்.